எல்லாருக்கும் வணக்கம். நம்ம channel life is a number. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எயித்தோட கொஷின் பேப்பர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி தமிழ் கொஷின் பேப்பர் பார்த்தோம். இன்றைக்கி english கொஷின் பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து நமக்கு வந்து 60 மார்க் இருக்கும். இது வந்து நமக்கு ஒன் வேர்ட்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த இதில் நம்ம வந்து ஒவ்வொன்றா பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து 3 சினானிம்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகேவா? அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? செகண்ட் வந்து ஆண்டனிம்ஸ் அதே மாதிரி கேட்டிருக்காங்க. அப்புறம் வந்து choose the correct homophones, choose the correct homophones, அது வந்து ஒரு 2 மார்க் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து ப்ரீஃப் பண்ணி எழுதுறது, எஸ்பினா என்ன, ஓடிபினா என்னன்னு கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து 2 மார்க் வந்து ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டில் நமக்கு எத்தனை மார்க் இருக்குது? 6 6 12 மார்க் வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கிராமருக்குள்ளே போகிறாங்க. கிராமரில் வந்தால் அதில் ஃபஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க? Choose correct pronouns to replace the underline words. ஓகேவா? அடுத்து வந்து என்ன கேட்டிருக்காங்க? Filling the blank using correct preposition அப்படின்னு சொல்லி அது ஒரு 2 மார்க் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து இதில் வந்து ஜாஸ்தியாக 2 மார்க்கு ஒன் வேர்ட்ஸ் தான் ஜாஸ்தியாக இருக்கும். Match the following 4 mark இருக்குது. அடுத்து இப்போ தான் நம்ம ப்ரோஸ்குள்ளேயே போக போகிறோம். ப்ரோஸ்குள்ளே என்ன கொடுத்துருக்காங்க? Answer any 3 of the following question 1 or 2 சென்டென்ஸ்னு சொல்லி 3 கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பேராகிராஃப். பேராகிராஃப் வந்து அது மாதிரி எனி ஒன்றா. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து போயத்துக்குள்ளே போயிருக்காங்க. போயத்தில் வந்து பொயட்டிக் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து அந்த போயத்தோட பேராகிராஃப். அடுத்து வந்து உங்களுக்கு மெமரி போயம். ஓகேவா? பேராகிராஃப் கொடுத்துட்டு அதுக்கு மெமரி போயம் வந்து 6 மார்க் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து சப்ளிமெண்ட்ரியில் தனியாக 1 word, identify the character and speaker, ஒரு கொஸ்டின் கொடுத்து இதை ஐடென்டிஃபை பண்ணி சொல்ல சொல்லியிருக்காங்க. அடுத்து அதில் ஒரு பேராகிராஃபு, ஒரு லெட்டர் ரைட்டிங். உங்களுக்கு வந்து மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்காக ஒன் வேர்ட்ஸும் லெட்டர் ரைட்டிங், மெமரி போயம். ஓகேவா? இந்த பார்ட்டில் வந்து நீங்கள் நல்லா வந்து மார்க் ஸ்கோர் பண்ணலாம். அடுத்து வந்து பேராகிராஃப் 3 இதுலேயும் பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. ப்ரோஸில் கொடுத்துருக்காங்க, போயமில் கொடுத்துருக்காங்க, சப்ளிமெண்ட்ரியில் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் நல்லா படித்தாலே போதும், 60 மார்க் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணிடலாம். இப்போ எயித்து படிக்கிறவங்க அடுத்து நைன்த்து போவோம் அப்படின்னு சொல்லி அந்த இதுலேயே கொஞ்சம் பேர் படிப்பாங்க. அந்த பயமே இல்லாமல் நைன்த்து தான் இந்த இதை படிச்சுட்டு அடுத்தையும் படிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த இது இல்லை, நீங்கள் நல்லா படிக்கலாம். ஓகேவா? நம்ம சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இதுக்கடுத்து ஒவ்வொரு கொஷினாக நான் போட்டுக்கிட்டே வருவேன். ஓகேவா? நல்லா நம்ம சேனல் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.